Welcome to Sri Lakshmi's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பன்னீர் 65 தாங்க. அதுக்கு நம்ம பன்னீர் 2 பேக்கெட் எடுத்துக்கலாம். நம்ம அதை நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க, வெறும் ஜேபி சில்லி சிக்கன் மசாலா தாங்க ஆட் பண்ண போகிறேன். நான் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஜேபி மசாலா வந்து எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்குங்க. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பன்னீரையும் இதில் நாங்கள் சேர்த்துடலாம். நம்ம கை விட்டு கிளறாமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா குலுக்கி மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் வந்து உடையாமல் அழகாக வருங்க. இதை கண்டிப்பாக இந்த நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி லைட்டாக தெளித்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்கிற பன்னீரை இதில் போட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு பன்னீர் 65 ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.